ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவான் ஹனுமான். ராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவான் ஹனுமான். க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீ ராமபக்த ஹனுமான். க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீ ராமபக்த ஹனுமான். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். அஞ்சனையின் மகனாய் அவதரித்தானே ஹனுமான். அஞ்சனையின் மகனாய் அவதரித்தானே ஹனுமான். ஆதரித்தாள வருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ஆதரித்தாள வருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். வானர வீரன் அவனே தேவர்கள் போற்றும் ஹனுமான். வானர வீரன் அவனே தேவர்கள் போற்றும் ஹனுமான். வாழ்வு நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். நல்வாழ்வு நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். சுந்தர காண்டம் படித்தால் சோதனை நீக்க வருவான். சுந்தர காண்டம் படித்தால் சோதனை நீக்க வருவான். சங்கடம் தீர்க்க வருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சங்கடம் தீர்க்க வருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம் ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராஜா ராம ராம ஜெய ராம் சீதா ராம ராம ஜெய ராம் கோதண்ட ராம ராம ஜெய ராம் பட்டாபி ராம ராம ஜெய ராம் பட்டாபி ராம ராம ஜெய ராம் பட்டாபி ராம ராம ஜெய ராம்.